அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்களுக்கு அனைவருக்கும் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்றைய தலைப்பு மோசடி செய்பவனின் மறுமை நிலை. மோசடி செய்வது எந்த நபிக்கும் தகுதியானதல்ல. மோசடி செய்தவன் தான் செய்த மோசடியுடன் மறுமை நாளில் வருவான். பிறகு ஒவ்வொருவருக்கும் அவர் சம்பாதித்தது முழுமையாக வழங்கப்படும். அவர்கள் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். அத்தியாயம் மூணு வசனம் நூத்தி அறுபத்தி ஒன்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கிடையே எழுந்து நின்று போர் செல் போர் செல்வங்களை மோசடி செய்வது குறித்து கூறினார்கள். அது கடும் குற்றம் என்பதையும் அதன் பாவம் பெரியது என்பதையும் எடுத்துரைத்தார்கள். அப்போது மறுமை நாளில் தன் கழுத்தில் கத்தி கத்தி கொண்டிருக்கும் ஆட்டையும் கனைத்து கொண்டிருக்கும் குதிரையையும் சுமந்து கொண்டு வந்து, அல்லாஹ்வின் தூதரே, என்னை காப்பாற்றுங்கள் என்று அபயம் தேடி அலறும் நிலையில் உங்களில் எவரையும் நான் காண வேண்டாம். ஏனெனில் அப்போது நான் உனக்கு எந்த உதவியும் என்னால் செய்ய முடியாது. உனக்கு நான் இறை சட்டத்தை எடுத்துரைத்து விட்டேன் என்று கூறிவிடுவேன். இவ்வாறே மறுமை நாளில் தன் கழுத்தில் கத்தி கொண்டிருக்கும் ஒட்டகத்தை சுமந்து வந்து, அல்லாஹ்வின் தூதரே, என்னை காப்பாற்றுங்கள் என்று அபயம் தேடி அலறும் நிலையில் உங்களில் எவரையும் நான் காண வேண்டாம். ஏனெனில் அப்போது என்னால் உனக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது. உனக்கு இறை சட்டத்தை நான் எடுத்துரைத்து விட்டேன் என்று கூறிவிடுவேன். இவ்வாறே அந்நாளில் தன் கழுத்தில் வெள்ளியும் தங்கமும் சுமந்து கொண்டு வந்து, அல்லாஹ்வின் தூதரே, என்னையும் காப்பாற்றுங்கள் என்று அபயம் தேடி அலறும் நிலையில் உங்களில் எவரையும் நான் காண வேண்டாம். ஏனென்றால் அப்போது என்னால் உனக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது. உனக்கு இறை சட்டத்தை நான் எடுத்துரைத்து விட்டேன் என்று கூறிவிடுவேன். அல்லது அசைகின்ற எந்த பொருள்களையாவது தன் கழுத்தில் சுமந்து கொண்டு வந்து, அல்லாஹின் தூதரை என்னை காப்பாற்றுங்கள் என்று அபயம் தேடி அலறிய நிலையில் வந்தா அல்லாஹ் நான் நபி வந்து நான் உங்களுக்கு சட்டத்தை சொல்லிட்டேன், நீங்க மீறி அதை செஞ்சீங்கன்னா நீங்க செஞ்ச எந்த மோசடி செஞ்சாலும், வீட்டுல வீட்டுல நிலத்தை மோசடி செஞ்சாலும், மொத்தவங்க ஒருத்தவங்கள்ட்ட இருந்து பணம் மோசடி செஞ்சாலும், ஆட்டை திருடுனாலும், அந்த மாதிரி மோசடி செய்யறவங்க மறுமை நாள்ல அந்த மோசடி செய்த பொருளை தான் கழுத்துல மாட்டிக்கிட்டு வருவாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது அவங்க, நான் உங்களுக்கு இது சொல்லிட்டேன், சொல்லியும் நீங்க மீறி செஞ்சீங்க, என்னால அந்த நிலையில மறுமை நாள்ல என்னால ஒண்ணும் செய்ய முடியாது அப்படின்னு அல்லாஹ் அல்லாஹ் சொ சொன்னதா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா அலி. நூல்கள் புகாரி மூவாயிரத்தி எழுபத்தி மூணு, முஸ்லிம் மூவாயிரத்தி எழுபத்தி மூவாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழு. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுன்னா நபியோட தோழர்கள். அவங்க பக்கத்திலேயே அவங்க சொல்ற விஷயத்தை எப்படி நம்ம ஃப்ரெண்ட்ஸா கேக்குறோம். ஒரு விஷயத்த சொல்றப்ப ஆமா இவங்க தான் சொல்றாங்க, அவங்க பக்கத்துல இருக்கும்போது அவங்களுடைய நிலைமை நமக்கு தெரியும்ல. அதுதான் சஹாபாக்கள். நபியை சுத்தி அவங்களுடைய நல்ல மனிதர்கள் அபு ஹுரைரா, உமர் அலி அல் உமர் அலி அவங்க, அபு பக்கர், இவங்க எல்லாம் அவங்க பக்கத்துல இருந்ததுனால அதுல நபி சொன்ன விஷயத்த அறிவிப்பாளர், அதைத்தான் அறிவிப்பாளர்னு சொல்லி இறுதியா சொல்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.